Audio Jungle. Audio Jungle.
உரையை தொடங்குவதற்கு முன்பு ஒரு செய்தி. நான் கவிப்பேரரசு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து விட்டு இங்கே வந்திருக்கிறேன். இந்த நூலினுடைய ஆசிரியர் என்பதற்காக மட்டுமல்ல, இன்று அவருக்கு பிறந்த நாள். அந்த நிலையோடு உங்கள் அனைவரின் சார்பில் மீண்டும் அவருக்கு உங்களுடைய கரவொலியோடு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறந்த நாளுக்கு நாம் தான் அவருக்கு பரிசு கொடுக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளை நமக்கெல்லாம் இந்த புத்தகத்தை பரிசாக தந்திருக்கிறார். அதற்காக உங்கள் அனைவரின் சார்பில் அவருக்கு என்னுடைய நன்றி, நன்றி, நன்றி. திருக்குறள் ரெண்டு அடிதான். ஆனால் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு மேலா அதுக்கு புது புது பொருள்களை சொல்லி உலக மக்கள் எல்லோரும் புது வழியை நல்வழியை சொல்லக்கூடிய உலக இலக்கியமா உயர்ந்து நிற்குது. அதனாலதான் மணக்குடவர் பரிமேலழகர் தொடங்கி முத்தமிழறிஞர் கலைஞர் உள்ளிட்ட ஏராளமானோர் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காங்க. அந்த வரிசையில தான் இன்றைக்கு நம்ம கவிப்பேரரசு அவர்கள் இணைஞ்சிருக்கிறார். கவிப்பேரரசு அவர்கள் ஏற்றியுள்ள இந்த திருக்குறள் தீபத்தில் வள்ளுவர் எழுதுனதுதான் நீதின்னு சொல்ல, புத்தகத்தோட தலைப்பையே வள்ளுவர் மறை வைரமுத்து உரைன்னு கவிதை மிடுக்கோடு வச்சிருக்கிறார். இந்த உரையோட ஆழம், குரல்களை அணுகிய கவிப்பேரரசரோட திறன் போன்றவற்றை இங்கு உரையாற்றிய அனைவரும் சொல்லியிருக்கிறாங்க. நான் இதை பத்தி சுருக்கமா சொல்லணும்னா, திருவள்ளுவருக்கும் திருக்குறளுக்கும் அவருக்கு ஒவ்வாத சாயத்தை பூசி மறைப்பதற்கு முயற்சிகள் நடக்கிற இந்த காலகட்டத்தில் தன்னுடைய உரைவாளை எடுத்து உடைவாளா வீசியிருக்கிறார் கவிப்பேரரசு அவர்கள்.
கவிப்பேரரசு அவர்கள் இந்த புத்தகத்தோட முன்னுரையில திராவிட பண்பாட்டை ஆரிய பண்பாடு நகர்த்துவோ தகர்க்கவோ முனைந்த காலகட்டத்தின் விளிம்பில் தமிழ் மரபு காக்கும் தனிப்பெரும் அரணாக வள்ளுவம் எழுந்ததுன்னு சொல்லி இரண்டாயிரம் ஆண்டுகால வரலாற்றை தன்னுடைய சொற்களால எடுத்து சொல்லிவிட்டார். திருக்குறள் தமிழில் எழுதப்பட்டிருந்தாலும் இது தமிழர்களான நமக்கு மட்டும் சொந்தமான நூல் கிடையாது. அதனால்தான் திருக்குறளோடு பொருளை உணர்ந்த பகுத்தறிவு தோழன் தந்தை பெரியார் அவர்கள் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருக்குறள் மாநாட்டை நடத்தினார். திருக்குறளை அச்சிட்டு பரப்பினார். மதங்களை வெறுத்தவர் உங்கள் மதம் குறள் மதம் என்று சொல்லுங்கள், உங்கள் நெறி குறள் நெறி என்று சொல்லுங்கள் என்று சொன்னார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் திருக்குறளை படிப்பவர்கள் மட்டுமல்ல பின்பற்றுவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று சொன்னார். தலைவர் கலைஞர் அவர்கள் குறள் மனிதர்களாக நாம் வாழ வேண்டும் என்று சொன்னதோடு இன்னைக்கு புது பொலிவோடு இருக்கிற வள்ளுவர் கோட்டத்தை கட்டினார். இந்திய துணைக்கண்டம் தொடங்கக்கூடிய குமரி முனையில இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்து சுனாமியையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஐயன் வள்ளுவருக்கு வானுயர சிலையை உருவாக்கினார். குறளோவியம் தீட்டினார். குறளுக்கு உரை எழுதினார். தமிழின் சின்னம் தமிழினத்தின் சின்னம் திருவள்ளுவர் தான் என்பதை அடையாளம் காட்டி செம்மொழி மாநாட்டோடு லட்சியமியில வள்ளுவரையும் குறளையும் இடம்பெறச் செய்தார். தமிழ் சமூகம் என்பது சமத்துவ சமூகம் என்பதை நிறுவ வள்ளுவரோட வரிகளான பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என சொல்லித்தான் அந்த மாநாட்டை மைய நோக்கு பாடலையை உருவாக்கி தந்தார். திருக்குறளை தூக்கி பிடிச்சு இதுதான் நம் இனத்துக்கான கலங்கரை விளக்கம்னு போராடி வாதாடி பரப்பி வருவதுதான் நம்முடைய திராவிட இயக்கம். அந்த வழித்தடத்துல இன்னைக்கு நம்ம கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களும் பாதை மாறாமல் இந்த வள்ளுவ தீபத்தை அவர் ஏந்தி இருக்கிறார். நம்ம கவிப்பேரரசு அவர்கள் பன்னெண்டு வயசுல காதலிக்க தொடங்கின அந்த குறளுக்கு எழுபத்தி ரெண்டு வயசு வரை அவர் இருந்து இன்றைக்கு உரை எழுதியிருக்கிறேன்னு சொல்லி முன்னுரையிலே சொல்லியிருக்கிறார். அதுக்காக நீங்க வருத்தப்படக்கூடாது. உங்களுடைய எழுபத்தி ரெண்டு ஆண்டு கால அனுபவ பயணம், உங்களோட அறிவு சேர்க்கை, இதையெல்லாம் துணையாக கொண்டு நீங்க திருக்குறளை அணுகி உரை எழுதியிருக்கீங்க. இதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
ஒவ்வொரு குறளுக்கும் நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய பொருளை வாசிக்கும் போது ஒரு கவிதையை படிச்சு அந்த உணர்வை பெற்றவனாக இருப்பதை என்னால் தவிர்க்க முடியல. நான் ரசித்த சில இடங்களை மட்டும் இங்கே எடுத்து சொல்ல விரும்புகிறேன். இல்லறத்தான் என்பவன் நல்லறத்தால் துணை நிற்பவன். இல்வாழ்க்கையில் ஒருவன் செய்யத்தக்கதெல்லாம் அறச் செயல்களே, தள்ளத்தக்கவையெல்லாம் பழி செயல்களே. முயற்சி என்னும் பெரும்பொருளே செல்வத்தை பெருக்கிடும். முயலாமை என்னும் சோம்பலோ ஒருவனை வறுமைக்குள் செலுத்திவிடும். உள்ளவளம் உள்ளவர்கள் உயிர் வலிமை பெறுவார்கள். நல்ல இனத்தைச் சேர்ந்தவர்களோ எல்லா புகழையும் அடைவார்கள். மெய்ப்பொருளை மெய்ப்பொருள் என்று உணரும் மயக்கம் இருப்பது பிறப்புக்கு சிறப்பன்று. உன் கண்கள் உன்னை கைவிட்டு விட்டன, இனியேனும் உன் சொற்களால் உண்மை சொல். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக கவிஞர் தன் கைவண்ணத்தை உரையில் உரைநடையில் காட்டியிருக்கிறார். அதனால்தான் எழுதப்பட்ட உரையும் ஒவ்வொரு கவிதையாக இருக்கு. திருக்குறளை வெளிப்படாத மறைபொருள் இன்னும் நிறைய இருக்குன்னு ஏராளமான அறிஞர்கள் தங்களோட அறிவையும் அனுபவத்தையும் பயன்படுத்தி உரை எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஈராயிரம் ஆண்டுகள் கடந்த பிறகும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வரிகளுக்கான தேவை இன்னைக்கும் இருக்கு. காலங்கள் கடந்து வாழும் வள்ளுவர் மறையை இந்திய நாட்டோட தேசிய நூலாக அறிவிக்கிற முயற்சிகளை நாம் இன்னும் அதிகமாக கவனம் செலுத்தி ஆகணும். இதுக்காக திருக்குறளோட சிறப்பை முழுமையாக சொல்லும் வகையிலான மாபெரும் அமைப்பை தலைநகர் டெல்லியில நாம் உருவாக்கி ஆகணும். வள்ளுவர் மறையின் பொருளை இந்திய சமூகத்தில் விதைக்கிற பணியில நம்மை ஈடுபடுத்திக்கணும். வள்ளுவர் புலவர் மட்டுமல்ல, புரட்சியாளர். வள்ளுவர் கவிஞர் மட்டுமல்ல, கலகக்காரர். அவர் வழங்கியிருக்கும் கொடையான வள்ளுவத்தை பரப்ப வேண்டியது நம்முடைய கடமை மட்டுமல்ல, காலத்தின் தேவை.